கத்தினம் பல பழக்க சித்திரம் மதி உடைக்க.
பையா தண்ணி கொண்டாடா, தண்ணி.
கத்தினம் பல பழக்க சித்திரம் மதி உடைக்க.
ஏய்,
வாங்க வாங்க ஐயா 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 வாங்க ஐயா ஐயா எவ்வளவு வித்தை காட்டுற வந்துக்கிறான் ஐயா.
என்னடா உலகம் அழிய போதா?
உலகம் அழியும் போது ஏதோ வித்தை காட்டுற வந்துக்கிறான்.
என்னடா சொல்ற? வித்த காட்டவனா?
ஆமாங்க ஐயா, இங்க வந்துட்டான், இப்போ வந்துட்டான்.
ஏ, அவன் வந்தாச்சு இருக்கிறான். அவன் எப்படி வந்தான்? அவன்
எங்கதான் ஒரு அமைதியா ஒரே கூச்சல் கொள்ளமா இருக்கு.
வரும்போது அது எத்துக்கு
இப்ப அமைதியா இருக்கு. என்ன சத்தம்?
அது ஏது அது இந்நேரத்துக்கு அது எடுப்பேன்.
இதுக்கு உனக்கு தான் பொருத்தமா இருக்குது.
ஆ இந்நேரத்துக்கு எடுப்பேன் இதை.
இதுக்கு உனக்கு தான் பொருத்தமா இருக்குது. அண்ணா என்ன பேசுற?
ஓ
என்ன சத்தம்?
ஏ திகா திகா ரொம்ப நானாண்டே மலையாள ரொம்ப நானாண்டே
வீரனாண்டே மலை வீரனாண்டே
ரொம்ப நானாண்டே மலையாள ரொம்ப நானாண்டே. ஆட அண்ணாண்ட இன்னாண்ட கீழாண்ட மேலாண்ட
அண்ணாண்ட இன்னாண்ட பெரியாண்ட நடுவாண்ட
அண்ணாண்ட இன்னாண்ட கீழாண்ட மேலாண்ட.
வீரனாண்டே.
எங்கேயா பார்த்துருக்கிறான்டா, எங்கேயா பார்த்துருக்கிறான்.
ஏய், என்ன பாக்குறான் அவன்?
லப்புக்கு லப்புக்கு லப்புக்குன்னு கலப்புது, அது கப்புக்கு கப்புக்குன்னு அடிக்குது.
தெரியலையே என்னது என்னது
அதுக்கு நல்லா வைக்க போற இப்ப ஜமாக்கும். ஓ தண்ணியை கொதிக்க வச்ச தோல் வைக்க போற இப்போ பார்.
என்னது ஏங்க
அது ரொம்ப நாளாவே ரெண்டு ரெண்டு வாரமாவே தண்டால எடுத்துக்கணும் இருக்குது.
ஏ என்னத்துக்கு?
அந்த குழுல இப்ப என்ன பண்ண போறோம் பாரு.
ஏ என்னது?
ஐயா பாரு பாரு பாரு.
பல்ல கைப்பிடி காட்டுது.
பல கலப்புது, பல கைக்குது.
ஆ ஏ ஓ
வா, நல்லா விரிக்கிறியா?
என்னது நல்லா
உன் பொண்டாட்டி நல்லா விரிக்குதா?
ஏய் நல்லா இருக்கிறியான்னு கேட்கிறார்.
அட
ஓ
சாப்பிட்ற சாப்பாடு ஏத்துக்க மாட்டுங்க.
ஓ நம்ம பாய்ச்சி உன் வாயிலே கூட மாட்டுது.
வாயில புகழ
பாஷ பாஷ
பாசடா
வாயில
ஊற மாட்டுது.
ஆ
அப்படி தெளிவா சொல்லுப்பா.
ஓ உனக்கு விளக்கத்தி வைக்கணும்.
என்னத்த வைக்கணும்?
வா,
ஓ
விளக்கமா விளக்கமா சொல்லணும்.
ஆளை பார்த்தா நரம்பு நாடி மாறிக்கிற, வயிறு பாரு கப்புக்கு கப்புக்குன்னு தூக்குது, லபுக்கு லபுக்கு லபுக்குன்னு அடிக்குது.
ஆமாங்க. ஆ ஊரு ஊரு சோறு ஏத்துக்க மாட்டுங்க. ஊரு சோறே போது. உன் கூட சேர்ந்து சேர்ந்து ஊரு சோறே கிடையாது.
வெறும் ஹோட்டல் சோறே துண்ணு துண்ணு வயிறு மயிரா போச்சுங்க.
கல்யாணம் பண்றான், கல்யாணம் பண்றான்.
டேய்,
ஐயா தாலி அடிச்சு தருவார், கல்யாணம் பண்றான்.
அது மட்டும் கிடையாதுடா, ஊரு சோறு இவனுக்கு மட்டும் தான் நான்
ஆ
நீங்க வாரி வாரி பின்னாடி கடை
இல்ல,
நாங்களாம் எவ்வளவு சாப்பிட்டு பாரு ஏற மறந்துடுறோம்.
ஊரு சோறுலாம் கிடையாது, வெறும் ஹோட்டல் சோறு தான்.
ஆ
தலைமாடி அடிச்சு சாவடிங்க. டேய், உன் வயிற்றுல
ஆ
லபுக்கு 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 லபுக்குன்னு அடிக்குது.
ஆ என்னது அடிக்குது?
கையை காட்டு, நாடி பார்க்க. ஓ, எந்த கை?
இந்த காட்டுறா, இந்த கை காட்டுறா,
ஆடு இந்த கையில வாட்சி.
பாச்சியா?
ஐயோ வாட்சி வாட்சி.
டக்கு டக்கு டக்கு. ஆ
என்ன?
ஓ சாமி, காலையில ஏழரை மணிக்கெல்லாம் நீ செத்துருவ சாமி.
ஓ ஐயோ ஐயா
பார், என்ற வாயில பீ வராது.
ஓ அட நோய் வராது. ஐயா இதுக்கு எதனா இதுக்கு எதனா ஒரு மருந்து சொல்லுங்க.
வா போடு சாமி, முட்டி போடு, முட்டி போடு.
ஆ
போடு.
எப்ப கத்துக்கணும் இந்த பழக்கத்தை
என்ன என்ன பாருங்க.
சாமி?
ஓ
ஓ, அதுக்கு நல்ல மருந்தும் நம்மளால இருக்குது.
இருக்குதா?
ஓ, மலையாளத்துல இருந்து மலையாளத்துல வாயாடி வாயிலா வாயிலே செய்யறோம்.
ஆ என்ன செய்றீங்க வாயிலா?
அதான் வாயிலே செய்வோம்.
அதான் என்ன வாயில செய்?
வாழையடி வாழையாக சொல்றோம்.
வாயாடி வாழையாக
விளக்கமா சொல்லும்.
ஆ
சொல்றேன். வாழையடி வாழையா மலையாளத்துல ஓத்து வலிக்கு நாங்க மருந்து தரோம்.
ஆ
ஐயோ
என்ன வேலை?
ஓத்து வலிக்கு
ஏய்
வயிற்று வலி, வயிற்று வலி.
என்னப்பா வாய்ச்சி உன் வாயில நோய மாட்டுது, உங்க பேச்சு நம்ம வாயில நோய மாட்டுது.
ஏய் ஏய், படுத்து எழுதுகிற ஒரே நாத்தடி தர பையா.
நான் காரியா இருக்கிறேன்.
ஏய், வயிற்று வலி வயிற்று வலி சரியா சொல்றோம்.
ஓ சாமி, முக்காத மூத்திரம் பேசுப்ப. டே தம்பி, இதுக்கு நல்ல வைத்தியம் இருக்குது.
ஐயா என்ன வைத்தியம்?
உன் வயிற்றுல அட்டை பூச்சி, அரணை பூச்சி, நாக்கு பூச்சி இருக்குது.
ஆ
அது நண்ட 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 நண்டோ ஆ உனக்கு பின்னாடி நண்டிக்கினே இருக்கும்.
நண்டா நண்டா. ஆமாங்க.
அதனால அந்த பூச்சி அதிகமா இருந்தா செத்துருவேன்.
ஆ
அதுக்கு நல்ல வைத்தியம்.
நல்ல
நீ காசுக்கெல்லாம் காசப்படாது, கஷ்டமான எனக்கு காசோ பணமோ தேவையில்லை.
ஆ ஆ ஆ ஆ என்னது
கட்டு கட்டா ரூபா கொடுத்தா போதும்.
ஆ ஆ அதை வாங்கு. நீ எவ்வளோ தான் வாங்குற, எப்போ வாங்குற தெரிய மாத்திரா படுப்போம்.
சட்டி பண்ணாத வாங்கிக்கிறான். வாங்கி வண்டிக்கு பெட்ரோல் போறதுக்கே சரியாகுது.
என் தங்க நீ அந்த மாதிரி பண்ணா
ஏ பையா டேய், அப்படியே திருட்டு போடுறா.
ஓ ஆ ஓ
டேய், உன் வயிற்றுல இருக்கிற பூச்சி சாவணும்னா அதுக்கு நல்லே நல்லே மருந்து நம்மளாலே இருக்குது.
சாவணும்னா இருக்குது.
ஆ, உன் வீட்டு குப்பையில கோழி வந்து கலர் தான், அத கருப்பு கலர்.
ஆ ஆமா ஆமாங்க.
உன் வீட்டு கோழியை பிடிக்க கூடாது.
ஆ
ஓ, மருந்து பலிக்காது.
பலிக்காது.
ஊரா வீட்டு கோழி, தர்மகர்த்தா வீட்டு கோழியா பாரு, நல்லா குப்பையில வந்து கலர் தான் பாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, அந்த மாமரம் இருக்கும், மாமரம் அவர் எப்போ கேட்டு பூட்டிட்டு தான் உள்ள படுத்து கிடப்பாரு.
நான் கேட்டு எங்க குச்சிடுறேன்.
அதனால கேட்டு குதிக்க போற.
ஏய் கேட்டு எகிரி குச்சிடுறேன்.
பெரிய நாய் படுத்துக்குது முன்னாடியே, அது புடிச்சதுன்னா அரை கிலோ கறி எடுத்துரும்.
ஐயோ இது எங்க கறி கிதி எடுக்கிறதுக்கு?
அதனால
ஏய்
கருப்பு கலர் கோயை புடிச்சுக்கோ.
குடிச்சு
உங்க ஊரு மாரியாத்தாவை நல்லா நோண்டிக்கோ,
என்னத்துக்கு நோண்டிக்கணும்?
ஹாய் ஹாய் வேடிக்கா.
வேண்டிக்கின்னு.
வேண்டிக்கணும்.
ஏய் ஏய் தடை விட்டு தடை விட்டு ஏ
கருப்பு கலர் கோழி மேலே நல்லா விளக்கெண்ணெய் தடி விடும். விளக்கெண்ணெய் தொலம்ப தடி விட்டு நல்லா மசூரோட கோயை உசுரோட லப்புக்குன்னு முழுங்கும்.
லபுக்குன்னு முழுங்க
ஓ, உள்ள போன கோழி சும்மா இருக்குமா?
சும்மா இருக்காது.
அந்த நாக்கு பூச்சி, அட்டை பூச்சி, நாடா பூச்சிலாம் அது லபுக்கு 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 கொத்தி சாப்பிட்டுடும்.
ஏய் ஏய்
வயிறு வலி சரியா போடும்.
வயிறு வலி சரியா போடும். உள்ள போன கோழி எப்படி வெளியே வருது?
ஓ,
என்னங்க?
நாக்கு பூச்சியை சாப்பிட கோயை உள்ள அமிச்ச அந்த கோழி எப்படி வெளியே வரும்?
ஆமாங்க, வெளியே வரும்.
அந்த கோழி வெளியே வரணும்னா அதுக்கு நெல்லே நெல்லே மருந்து நம்மளாண்ட இருக்குது.
வரணும்னா இருக்குது.
ஊட்டு மதுள் சவுத்து மேலே அண்ணாண்டியோ தின்னாண்டியோ அண்ணாண்டியோ தின்னாண்டியோ ஒரு கருப்பு காட்டு பூனை எதுக்கு குடிக்குதா?
ஏய் ஆமாங்க, பிடிச்சிட்டு வந்து ஏய்
அந்த காட்டு பூனை பிடிச்சா பிடிச்சிக்கின்னு வந்து ஊர்ல எங்கன்னா மாரியாத்தாவுக்கு கூழி ஊத்துறாங்களா பாரு.
ஏய்
ஏய் கூழுடா கூழுடா.
அந்த கூழியை நல்லா தடி விடு.
தடை விட்டு வேண்டிக்கின்னு.
மாரியாத்தா நல்லா வேண்டிக்கோ. உன் வீட்டு கோல தெய்வம் என்னது
ஏய் சூத்துக்காட்டு மாரியம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஊத்து காட்டு எல்லையம்மன்.
என்னங்க என் வாயில வரலங்க.
வர்றது?
ஆ
ஏய் ஏய் எருமக்கடா வாங்குவாளே ஊத்துக்காட்டு மாரியம்மா, அதை நல்லா நினச்சிக்கோ.
ஆ ஆ நினைச்சுக்கின்னு.
அந்த உசுரோட பூனைய லபுக்குன்னு போயிடும்.
ஏ லபுக்குன்னு முழுங்க உள்ள போய்
அது கூப்புக்குன்னு உள்ள போகும். கூப்புக்குன்னு உள்ள போன பூனை சும்மா இருக்குமா?
சும்மா இருக்காது, கோழிக்கு ஆகாது,
பூனைக்கும் அது கோயை போய் லபுக்குன்னு கோழி செத்துடும்.
கோழி செத்துடும்.
நீ சரியா போடும்.
வயிற்றுல இருக்கிற கோழியை எடுப்பதற்காக பூனையை உள்ள அனுப்புறேன்.
பூனை அப்ப அந்த பூனை எப்படி வெளியே வரும்?
ஆ ஓ சாமி நம்பி நெஞ்சி நெஞ்சி கேள்வி கேட்குது. நெஞ்சி நெஞ்சி.
ஆனா உள்ள எதனா ஒண்ணு இருக்குது இல்ல?
ஓ பூனை எப்படி வெளியே வரணும்னு கேட்குறேன்.
ஆமாங்க.
ஓ சாமி, சனிக்கிழமை சந்தை, எண்டத்தூர் சந்தைக்கு போ.
ஏய் சந்தை போயிட்டு
நல்லா மக்களும் வாழை கருவாடை ஒரு ரெண்டு வாழை கருவாடு வாங்கியா ஒன்றும் பாதியா நெருப்புல போட்டு சுட்டுக்கோ.
வாங்கிட்டு வந்து சுட்டிட்டு
நல்லா கம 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 கமன்னு வாசனை வரும்.
ஆ ஆ
சுட்ட கருவாட்டை உன் சூத்து பின்னாடி காட்டு.
காட்டுனா
கருவாட்டு வாசனைக்கு பூனை புட்டுக்குன்னு வெளியே வரும்.
ஏய்
ஏய் ஏய் இல்ல இல்ல,
சரியான வித்த காட்டுறான்.
ஏ
இந்த வயதெல்லாம் சேர்த்து இவன் உயிரோடு இருக்கணுமே.
ஏ சாமி, தண்ணி மேல நடப்ப.
ஓ தண்ணி மேல யாரு?
என் பங்காளி ஒருத்தவங்கிறான், அதை பாரு அழகா விக்கரை கொண்டு இருக்கிறான்.
டேய், தண்ணி மேல நீ மட்டுமா நடப்ப? நாடகம் ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் நடந்தாங்க தெரியுமா அந்த சந்தையில?
ஓ சாமி, திருவிழா வைக்கிறதுக்கே தண்ணி மேல நடக்கிறது தானே சாமி.
ஆனா நம்ம தர்மகர்த்தா நடக்கவே இல்லையே.
அவர் எப்பவுமே அந்த பழக்கம் கிடையாது.
டேய் இருக்குதா இந்த வைத்திய துட்டு பணம் காசு மணி துட்டு காசு பணம் துட்டு?
ஓ என்னது? எங்க எஜமானண்ட இருக்குங்க.
அவர் தான் பணம் வச்சுக்கிறாரு, நீ வச்சில்ல.
இல்ல அவரு குத்தாதான் நான் குடுக்கறதுக்கு.
ஓ இது யாரு?
ஏய் யாராவது? ஏய் ஏய் இவனா சொன்ன?
இவர் தாங்க
இவர் தான் பெரிய பெரிய ஆண்டா,
ஏய் இவனா?
பெரியாண்ட.
பெரிய ஆண்டா.
பெரிய அண்டாலடா.
நீ சொல்வது இவனா?
இவர் தாங்க.
ஏய் இவன் பரனூர் டோல் கிடைச்சவன்.
பரநூறு பரநூறு பரநூறு.
பரனூர் பரனூர்.
இது சின்ன ஆண்டா.
ஏய் என் தம்பி அவன், என் தம்பி.
ஏய் ரெண்டு பேரும் அண்ணாந்து உம்பிங்கோ.
ஏய் அண்ணன் தம்பிகள்.
ஏய் ஏய் தம்பிங்க, அண்ணன் தம்பிங்க.
ஆமா, நீங்கள் எதற்கு வந்திருக்கிறா இங்கே?
நான் வந்தது இருக்கு, நீங்க யாரு?
நான் என்ன தெரியுமா? உதயகிரி அஷ்டகிரி ஆளக்கூடிய கந்தன் கார்கோடகன்.
ஓ கந்தன் கார் கோடிக்கு,
ஏய் கார்கோடகன்.
கோடிக்கு
கந்தன் கார் கோடிக்கு.
கோடிக்கு இல்லப்பா, நடிக்கு.
நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள்.
ஓ சாமி, வயிற்று பொழப்புக்காக ஊரு ஊரா வித்த காட்டுறவங்க. தொண்ணூறு அடி கம்பத்துல செப்பு ஊசி நாட்டி நல்லா கிரி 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 கிரி.
எல்லா பத்தியும் காட்டுவேன்.
வானத்தை வில்லா வளைப்போம், இந்த மணலை கயிறா திரிப்போம், அப்படியே கடலை ஏத்தம் போட்டு.
எல்லா மணல டேய் இரா இரா மணல கைச்சா கையில திரி படமா அள்ளி போற அந்த மணலை அள்ளி
அள்ளி போடா.
தாங்க.
வாங்கடா, அந்த கையில திரிடா.